ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். ஹாய். ரொம்ப ரொம்ப நன்றி உங்க அன்புக்கு. ஏன்னா அங்கிருந்து இந்த மேடைக்கு வர்றது கொஞ்சம் தூரம் தான், ஆனா உங்களுடைய அன்பு தான் அதை அவ்வளோ நேரம் ஆக்குச்சு. என்னால ஒவ்வொரு செகண்டும் அங்க வந்து அதை சந்தோஷமா உணர முடிஞ்சது. Thank you, thank you. And இப்பதான் சொன்னாங்க இவ்வளவு நேரம்னு. நாங்க ஆக்சுவலா லேட்லாம் பண்ணல, எங்களுக்கு என்ன டைம் சொன்னாங்களோ அந்த டைம். நான்லாம் மத்தியானத்துல இருந்தே ரெடியா இருக்கேன். ஏன்னா நான் வந்ததே உங்க எல்லாரையும் பாக்குறதுக்கு தான். இங்க எல்லாரையும் உங்களை எல்லாம் சந்திச்சு பேசுறதுக்காக தான் வந்தோமே. ஸோ நாங்க எல்லாருமே ரெடியா தான் இருந்தோம். மேபி இந்த ரெயின்லாம் இருந்ததுனால அண்ட் இங்க டிராஃபிக் கொஞ்சம் இருந்தது, அதெல்லாம் ரீசன் சொன்னாங்க. எல்லா ஊர்லயும் டிராஃபிக் தான் இருக்கு. காரை கண்டுபிடிச்சதுனாலே டிராஃபிக்கையும் கண்டுபிடிச்சிடறாங்க கூட. ஸோ அதனால அது இருந்ததுன்னு நினைக்கிறேன். அண்ட் மலேசியா எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பழக்கமான ஒரு ஊர். நம்ம ஊர் மாதிரி தான் நான் கிளம்பி வருவேன் எப்பவுமே மலேசியாவுக்கு வரும்பொழுது. இது சும்மா மேடைக்காக சொல்றதெல்லாம் இல்லை, எனக்கு வரும்போது அந்த உணர்வு தான் இருக்கும். இப்போ நம்ம வேற ஒரு நாட்டுக்கு போக போறோம், அங்க போய் நம்ம எப்படி இருக்க போறோம், என்ன செய்ய போறோம் அப்படிலாம் இல்லை. அழகா பெட்டியை தூக்கிட்டு நான் பாட்டு கிளம்பி வந்துருவேன். எனக்கு திருச்சிக்கு போற மாதிரி மதுரைக்கு போற மாதிரி தான் ஒரு இடம் இது. நீங்க அப்படிதான் எங்களை பாத்துக்கிறீங்க. ஒவ்வொரு முறையும் நீங்க கொடுக்குற அன்பு அப்படிதான் இருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஒவ்வொரு முறையும் நீங்க கொடுக்குற இந்த வரவேற்புக்கு. இந்த முறை உங்களை சந்திச்சு நாங்க அமரன் படத்தை பத்தி சொல்றதுக்காக வந்திருக்கோம். இந்த படம் இது வரைக்கும் நீங்க இந்த டீசர் அண்ட் நேத்து வந்த சாய் பல்லவியோட டீசர் எல்லாமே நீங்க பார்த்திருப்பீங்க. இது நிச்சயம் உங்களுக்கு ஒரு நல்ல அனுபவத்தை கொடுக்குற ஒரு படமா இருக்கும். உண்மை சம்பவம், உண்மையான கேரக்டர், அவங்களுடைய வாழ்க்கை, அதை பதிவு பண்ற ஒரு படம். இதுல இருக்க அத்தனை கேரக்டர்ஸோட பேரு அது எல்லாமே நிஜம், அவங்க வாழ்ந்த வாழ்க்கை அது. அதை ஸ்கிரீன்ல பதிவு பண்றதுக்கான ஒரு முயற்சி. உலகநாயகன் கமல் சார் அவங்க ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க இந்த படத்தை. எங்க இந்த மொத்த டீம் மேலேயும் நம்பிக்கை வச்சு. மகேந்திரன் சார், டிஸ்னி பிரதர், இவங்க எல்லாம் இதுக்கு பின்னாடி எங்களுக்கு பின்னாடி நிறைய உழைச்சு நீங்க அவ்வளவு செலிப்ரேட் பண்றீங்க. அது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அது ஒரு கூடுதல் பொறுப்பையும் கொடுக்குது, இன்னும் நல்லா செய்யணும் அப்படின்ற பொறுப்பையும் கொடுக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you for all the support. என் சார்பாகவும் என்னுடைய குடும்பத்தின் சார்பாகவும் நீங்க கொடுக்குற அத்தனை அன்புக்கும் பெரிய பெரிய நன்றி. அண்ட் இங்க மலேசியா SKFC அவங்க எப்பவுமே தர்ற அன்புக்கும் சப்போர்ட்டுக்கும் பெரும் நன்றி. படம் பாருங்க, பிடிக்கும் நான் நம்புறேன். Thank you, thank you, thank you sir. வேற என்ன சார் சொல்லணும்?
வேற ஒண்ணும் இல்லை. அதாவது நீங்க ஒரு அறிவிப்பாளரா இருந்து அப்படியே படிப்படியா வந்திருக்கிறீங்களே, அந்த மாதிரி நிறைய பேரு எப்படியாவது வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறாங்க.
ஆமா சார்,
அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புவீங்க?
நானே வந்துட்டேன், நீங்க வரமாட்டீங்களா? அவ்வளவுதான்.
நான்லாம் ரொம்ப பெரிய கான்பிடென்ட்டோட இருந்த ஆள்லாம் கிடையாது. நான் ரொம்ப பயப்படுவேன் எல்லாத்துக்கும். எனக்கு நான் முதன் முதல்ல மேடை ஏறும்போதெல்லாம் எனக்கு எப்படி இந்த மைக் இப்படி இப்படி ஆடிட்டே இருக்கும், இப்படிலாம் பிடிச்சி அப்படிதான் பேசுவேன். அது ஒரு ஆசை மட்டும் இருந்தது. கொஞ்சம் சரியா பண்ணாலும் மக்கள் ஏத்துப்பாங்க சார். நம்ம வந்து பெர்ஃபெக்டா இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம மக்கள்கிட்ட, தமிழ் மக்கள்கிட்ட நான் பார்த்தது, பிடிச்சது, வியந்த ஒரு விஷயம் அதான். கொஞ்சம் முயற்சி பண்ணிட்டா போதும், அவங்க கைத்தட்டி மீதி தூக்கி விட்டுருவாங்க. இது நான் உணர்ந்ததுனால நான் சொல்றேன். நான் சும்மா இது பண்ண சொல்றேன்.
நானும் ஒண்ணு உணர்ந்தேன் சார்.
சொல்லுங்க சார்.
எங்க கொஞ்சம் சத்தம் போடுங்க. சரி, இப்ப இந்த படத்தை கமல் சார் தான் வந்து தயாரிச்சார் சொன்னீங்க.
ஆமா சார்.
அவர் இந்த நிகழ்ச்சிக்கு வர முடியல.
ஓகே.
அப்படி வந்துட்டாரு. வந்துட்டாருன்னா
ஓஹோ, நீங்க எங்க வர்றீங்கன்னு எனக்கு புரியுது சார். ஓகே.
வந்துட்டாருன்னா என்ன சொல்லுவாரு?
அஜிஜோ சார், முன்னாடி வந்து நான் தூரத்துல இருந்து பார்த்ததுனால அப்படியே பேசிட்டேன். இப்ப என்னுடைய தயாரிப்பாளர் வேற. ஆமா, ஓகே சார், இது வந்து அவங்க கேட்டதுக்காக தான் சார்.
ரெண்டு வார்த்தை.
நீங்க ஏதாவது பார்த்துட்டு இருப்பீங்க சார். இப்ப யூஎஸ்ல இருக்காங்கன்னு நினைக்கிறேன், இப்ப பார்த்துட்டு இருப்பாங்க. அனைவருக்கும் நான் வர முடியவில்லை என்றாலும் என்னுடைய படத்தின் குழு இங்கே இருக்கிறது. எனக்கு தந்த ஆதரவை இந்த படத்திற்கும் தருவீர்கள் என்று நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
இதுதான். ஓகே, ரொம்ப நன்றி உங்களோட இதுக்கு. நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறீங்க.
Yes sir.
நீங்க நல்லா டான்ஸ் பண்ணுவீங்க. இல்ல டான்ஸ் பண்ணல, இல்ல பண்ணுவீங்க.
சார், நீங்க இப்படிதான் ஆரம்பிச்சீங்க, இப்படிதான் சாய் பல்லவிட்டே ஆரம்பிச்சீங்க.
இல்ல இல்ல நீங்க ஆடல, நல்லா டான்ஸ் பண்ணுவீங்கன்னு சொன்னேன்.
நான் டான்ஸ்.